திமுக தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. எங்களை சக மனிதனாக பார்த்து எங்களுக்கான தேவையை செய்து கொடுத்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதனாலதான் அறுபத்தி ஒன்பது சதவீதம் மேற்கு மாவட்டங்களில் மட்டுமே அறிஞர் மக்களுடைய வாக்கு ரெட்டலைக்கு விழுந்த வாக்கை மாற்றி உதயசூரியனுக்கு போட வச்சோம். தமிழ இன்னும் நாம் யோசிக்க வேண்டிய வேலை இருக்கு என்று சொல்லி சக மனிதன் கிடைக்கின்ற மலத்தை அள்ளுகின்ற சமூகமாக இன்றைக்கு அறிஞர் சமூகத்தை பார்க்கின்ற நிலைமை இருக்கிறது. அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, கல்வி, பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி பட்டியல் சமூகத்தில் இருந்த அந்த இடஒதுக்கீட்டில் மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை தனிநபர் கமிட்டி அமைத்து அதை தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு செய்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஒரு சொட்டு மையிலே மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கியது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் இன்றைக்கு அமைச்சர் பட்டியலே வனத்தை பாதுகாக்கிற நாட்டுடைய தொகுதி மக்கள் செழுமைப்படுத்திய காடு கலைகளை வனத்தை பாதுகாக்கிற துறையை இந்த சமூகத்தில் பிறந்த மருத்துவர் மதிவேந்தன் அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்த்த அரசை நாம் கொண்டாட வேண்டும்.